டெய்லி நியூ கலெக்ஷன் நம்மளோட பேஜில் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். நம்மக்கிட்ட டக்கு டக்குன்னு ஸ்டாக் அவுட் ஆகிடும். ஸோ ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு குர்த்தி வந்து பார்சல் போட்டு விட்டுருவேன். ஸோ இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா alya with நைரால ஜஸ்ட் சிங்கிள் குர்த்தி மட்டும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நல்லா கிளியராக சொல்லிடுறேன், எல் சைஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபோர் பீசஸ் அவைலபிளாக இருக்குது. எல் சைஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்கை ப்ளூவில் டார்க் ப்ளூ வருது. செஸ்ட் கிட்ட பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது வந்து alya with நைரா வந்துடும். இதோட நீங்கள் லெகின், பட்டியாலா, பிளாசோ எதுனாலும் பேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான குவாலிட்டி, இம்போர்ட்டட் குவாலிட்டியில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் நாலு கலர் சார்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே சூப்பரான ஃபேப்ரிக், நல்ல குவாலிட்டி உங்களுக்கு. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எல்லோவில் லைட் ஷேடில் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த குர்த்தி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் இல்லைனா டேரக்ட் டிஎம்ல உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் நான் கொடுத்துட்ருக்கேன். வீடியோட எண்டில் உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ரெக்க கிட்ட சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல் சைஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு சான்ஸ்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஆரஞ்சு ஷேடில் அவைலபிளாக இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் ருபீஸ் 380க்கு நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்கிட முடியாது. வெளியில் ப்ரைஸ் ரேஞ்ச் கம்பேர் பண்ணிட்டு நம்மக்கிட்ட பை பண்ணிக்கோங்க. குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது.